கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இறை மக்களே, உங்கள் யாவருக்கும் அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள் அனைவரின் பெயரால் ஆறாம் நாள் திருவிழா நல்வாழ்த்துக்களை இறையாசீரோடு மனமகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே பெருமிதம் அடைகின்றேன். உங்கள் யாவருக்கும் திருவிழா வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன தலைப்பு தெரியுமா? என்ன தலைப்பு? பேராசை கழிவோ களைவோம், பேரழிவை தவிர்ப்போம். அதான தலைப்பு, அதான தலைப்பு. என்ன சத்தத்தையே காணோம். வந்தீங்களா வச்சுட்டு போக இல்லாமல் கிடந்து எங்களை போட்டுக்கிட்டியா சாமி வாங்கிட்டு இருக்கேன். அன்புக்குரியவர்களே, திருவிழா என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி நம்ம எல்லோருக்கும் எதை குறிக்கிறது என்றால், ஏதோ ஆரவாரங்கள், புதிய ஆடைகள், புதிய ஆபரணங்கள், தேர்கள், சப்பரங்கள் எடுக்கப்பட்டு எல்லோரும் பத்து நாட்கள் உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இருப்போம் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த திருவிழா என்று சொல்லக்கூடியது ஆடலோடு பாடலும் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒன்றாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அம்சமாக மாறிவிடுகிறது. ஆனால் அது அல்ல. திருவிழா என்று சொல்லக்கூடிய ஒன்று, இந்த கொடியானது மேலே இந்த கொடிமர கம்பத்திலே உயர்ந்து வானுயர வானுயர உயர்ந்து பறப்பது போல கடவுள் தம் ஆசியை உங்கள் மீது பொழிந்து இந்த திருவிழா நாட்களிலே ஆண்டவர் உங்களோடு இருந்து எவ்வாறு கிறிஸ்து பிறப்பு விழாவின் பொழுது கடவுள் மனிதனை தேடி வந்திருக்கிறார், நம்மை தேடி வந்திருக்கிறார், நம்மை தேடி வந்து ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்வது போல இந்த பத்து நாட்களும் விசேஷமாக ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிக்கின்ற நாட்கள், உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதத்தை பொழிகின்ற நாட்கள். எனவே திருவிழா என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி ஆசீர்வாதத்தின் நாட்கள். இந்த கீழமணக்குடியிற்கு கடவுள் ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதின் அடையாளம் தான் இந்த கொடியானது உயரே பறக்கிறது. எனவே இந்த கொடி உயரே பறப்பது போல உங்களுடைய வாழ்வும் பறக்க வேண்டும், உயர உயர்வாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அனைவரும் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி நான்கு மூன்றாவது வசனத்தை எடுத்து படித்தோம் என்றால் தெளிவாக சொல்லப்படுகிறது, விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த கடவுள் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று. எனவே கடவுள் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். இடைச்சட்ட புத்தகம் ஏழாம் அதிகாரத்தை எடுத்து படிக்கின்ற பொழுது சொல்வார், உன் கருவின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, திராட்சை ரசமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, உடைய பொருட்கள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, கடவுள் ஆசீர்வாதத்தை பெருக்கிக் கொண்டே செல்வார் என்று சொல்லப்படுகிறது. இணைச்சட்ட புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் தெளிவாக சொல்லப்படுகிறது, நீ ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு, நீ ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு, அப்பொழுது அந்த ஆண்டவர் உன்னை தலையாக்குவாரை தவிர வாலாக்க மாட்டார், உன்னை உயர்த்துவாரை நீ உயர்வாயே அன்றி தாழ்ந்து போக மாட்டாய் என்று இணைச்சட்டம் தெளிவாக சொல்லுகிறது. உன்னை கடவுள் உயர்த்துவாரை என்று ஒரு பொழுதும் தாழ்ந்து போக விடவே மாட்டார். இந்த கீழமணக்குடி மக்களை கடவுள் ஒரு பொழுதும் தாழ்ந்து போக விட்டதே இல்லை, விட போவதும் இல்லை. ஏனென்றால் இணைச்சட்ட புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உங்கள் மூதாதையரை ஆசீர்வதித்ததை விட ஆயிரம் மடங்கு நான் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன் என்று சொல்கிறார். உங்கள் மூதாதையரை ஆசீர்வதித்ததை விட ஆயிரம் மடங்கு உங்கள் எல்லோரையும் கடவுள் ஆசீர்வாதத்தால் நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். கடவுள் வாக்களித்தது போல அவர் நிறைவேற்றிக் கொண்டே இருப்பார் என்பதை நமக்கு விவிலியம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் கடவுள் சொல்வார், நீ போகும் போதும் வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றுக் கொண்டே இருப்பாய், உன் வயல்வெளி ஆசி பெற்றிடும், உன் மக்களினம் ஆசி பெற்றிடும் என்று சொல்கிறார். எனவே கடவுள் ஆயிரம் மடங்கு நம் எல்லோரையும் இந்த நாட்களிலே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஆசீர்வதிச்சிருக்காங்களா இல்லையா? கடவுள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிச்சிருக்காங்களா இல்லையா? இல்லையா? ஆசீர்வதிச்சிருக்காங்கல்ல. ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேனே.
ஒரு பத்து ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மேலமணக்குடியில எத்தனை கூரை வீடு இருந்திருக்கும், ஓலை வீடு இருந்திருக்கும், இல்ல எத்தனை மாடி வீடுகள் இருந்திருக்கும்? மாடி வீடுகள் இருந்துச்சா? ஏதோ ஒன்னு ரெண்டு மூணு மாடி வீடு இருந்திருக்கும். அப்படிதானே சாமி? சாமிகிட்ட கேட்டா தெரியும். அப்படிதானே சாமி? ஒரு அஞ்சு மாடி வீடு இருந்திருக்குமா? கூடுதல் தான் இருந்தது. ஆனால் இன்று கடவுள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து மேலமணக்குடியில எங்கேயாவது நீங்கள் கூரை வீட்டை ஓலை வீட்டை பார்க்க முடியுமா? இருக்கா? கீழமணக்குடி கீழமணக்குடியில் இருக்கா? இல்லல்ல. அப்படி என்றால் கடவுள் ஆயிரம் மடங்கு நம்மை ஆசீர்வதிக்கவில்லையா? ஆசீர்வதிக்கவில்லையா? அதை விடுங்க. வயசான பாட்டிட்ட கேட்டு பாருங்களேன், கல்யாணம் முடிஞ்சும் பொழுது என்ன கொண்டு போனேன்னு மட்டும் கேட்டு பாருங்க. மிஞ்சி போனால் அஞ்சு சேலை கொண்டு போயிருக்கோம். அது ஒரு தங்க ஒரு தகர பெட்டியில தகர பெட்டியில அது ஒரு மாட்டு வண்டியில போகும்பொழுது ஒரு அரை மூட்டை அரிசி, அஞ்சு வெள்ளரிக்காய், நாலு கத்திரிக்காய், மூணு தக்காளி நெண்ணி போட்டு கொண்டு போயிருப்பாங்க. வாஷிங் மிஷின் கொண்டு போனீங்களா? பிரிட்ஜு கொண்டு போனீங்களா? மேட்ரஸ் மேட்ரஸ் மெத்த கொண்டு போனீங்களா? டன்லஸ் பில்லோ கொண்டு போனீங்களா? கொண்டு போனீங்களா? இல்ல. ஒரு உலக்க கொண்டு போயிருப்பீங்க, ஒரு அம்மியை கொண்டு போயிருப்பீங்க, அதானே கொண்டு போனீங்க. இன்னைக்கு உலக்க அம்மியை கொண்டு போறாங்களா? ஏசி. உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு சைக்கிளாவது உங்க வீட்டுல வாங்கி கொடுத்துருப்பாங்களா? மருமகனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்போன்ட்டு இல்லல்ல. இன்னைக்கு பைக்கு காருன்னு வாங்கி கொடுக்கிறோம்ல. அப்படி என்றால் கடவுள் இந்த கிழமக்குடி மக்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கவில்லையா? ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கவில்லையா? ஏங்க, பத்து பவுன் போட்டு கட்டி கொடுக்கறதுக்கே கஷ்டப்பட்டாங்க. பத்து பவுன் போட்டு கட்டி கொடுக்கறதுக்கே கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு எத்தனை பவுன் போட்டு கட்டி கொடுக்கிறோம்? ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ. அதுல பாதி கவரிங், அது ரெண்டாவது விஷயம். அதுல பாதி கவரிங், அது ரெண்டாவது விஷயம். அப்படித்தானே இருக்கு? அப்ப ஆயிரம் மடங்கு நம்மை கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கிறாரா இல்லையா? ஆசீர்வதிச்சிருக்கார். அதான் சொன்னேன், கடவுள் நம்ம எல்லோரையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்தே கொண்டே இருக்கிறார். அவர் வாக்கு மாறாத தெய்வம். எனவே தான் சொல்ல, இந்த திருவிழா நாட்களிலே கடவுள் நம்மை ஆசீர்வாதத்தால் நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். உன் மூதாதையரை ஆசீர்வதித்ததை விட ஆயிரம் மடங்கு. அந்த காலத்துல கவர்மெண்ட் வேலையில யாருமே இருந்திருக்க மாட்டோம். எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் கூட படிச்சிருக்க மாட்டோம். கையெழுத்து போட கூட தெரியாது. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுல எத்தனை இன்ஜினியர் இருக்கிறாங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படின்னா கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கலையா? ஆசீர்வதிச்சிருக்காருல்ல. அதான் சொல்றேன். எனவே இந்த ஆசீர்வாதத்தை கடவுள் தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருக்கிறார் நமக்கு. அவர் வாக்கு மாறவே மாட்டார். எனவேதான் சொல்கிறேன், இந்த திருவிழா நாட்களிலே நீ உயர்வாயே அன்றி தாழ்ந்து போகவே மாட்டாய். அதான் சொன்ன, இந்த கொடி உயர்வதை போல, உயர்ந்து பறப்பதை போல இந்த கீழ மணக்குடியுடைய மக்களுடைய வாழ்க்கையை கடவுள் உயர்த்தி வானுயர பறந்து கொண்டே சொல்ல செய்வார்.
வானுயர பறந்து கொண்டே செல்ல செய்வார். எப்பொழுது என்றால் கடவுள் நம்மை தேடி வந்திருக்கிறார். நாம் அந்த கடவுளை தேடி செல்லுகின்ற பொழுது ஒரு பொழுதும் கடவுள் கைவிட மாட்டார். எனவே ஆசீர்வாதத்துக்குரிய மக்களாக வாழ்வதற்காக தொடர்ந்து நாம் ஜெபிப்பதற்காக கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இன்றைய நாளினுடைய சிந்தனை மிகவும் முக்கியமான ஒன்று. பேராசை களைவோம், பேரழிவை தவிர்ப்போம் என்று. இன்றைய முதல் வாசகத்திலே சபையுரையாளர் புத்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் தெளிவாக சொல்லுது. பண ஆசை உள்ளவருக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் ஆவல் தீரவே தீராது. செல்வத்தின் மீது மிகுந்த ஆசை வைப்போர் அதனால் பயன் அடையாமல் போய்விடுவார். பதினொன்று தெளிவாக சொல்லும், சொத்தை கண்ணால் பார்ப்பதை தவிர வேறு என்ன பயன்? சொத்தை கண்ணால் பார்ப்பதை விட வேறு என்ன பயன்? ஏழைக்கு, ஒரு பரம ஏழைக்கு கஞ்சியில் உப்பு போடுவதற்கு காசில்லையே என்ற ஏக்கம். கோடீஸ்வரன், பணக்காரன், பெரிய பெரிய பணக்காரனுக்கு காஃபிலையும் சுகர்லையும் காஃபிலையும் டீலையும் சுகர் போட்டு குடிக்க முடியலையேன்னு இருக்கான். கோடிக்கணக்கில் பணம் வச்சு என்ன பிரயோஜனம்? யோசித்து பாருங்க. பணத்தை பார்ப்பதை தவிர வேறு உங்களால் என்ன செய்ய முடியும்? ஏக்கா, உங்க காலில் போட்டிருக்க மெட்டியை கொண்டு போக முடியுமா? கலத்தாம விட்டுருவாரா உங்க வீட்டுக்காரரு? விட்டுருவாரா? இல்ல இல்ல. மெட்டியை கூட உங்களால் கொண்டு செல்ல முடியாது. பார்த்துக் கொள்ளலாம், ஆனால் எதையும் கொண்டு செல்ல முடியாது. எத்தனை கிலோ கணக்கிலே நீங்கள் தங்கத்தை போட்டிருந்தாலும் அடக்கப்பட்டிகளை வைக்கின்ற பொழுது ஒரு பொட்டு கூட இருக்காது. பெட்டிக்குள்ள ஒரு பொட்டு கூட இருக்காது. அதற்காக எத்தனை பேராசைகள், ஆசைகள் இந்த உலகத்திலே. இதைத்தான் நாம் ஆண்டவர் என்று தெளிவாக சொல்கிறார். கடவுளுடைய ஆசீர்வாதம் வேண்டுமா? உன்னுடைய பேராசைகளை களைந்து விடு, நீ பேரழிவை தவிர்த்துக் கொள்வாய் என்று சொல்கிறார். ஒன்று திமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்திலே ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தெளிவாக சொல்கிறது, உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. என்ன கொண்டு போக முடியும்? எதையும் கொண்டு செல்வதில்லை. எதை கொண்டு வந்தேன் கொண்டு செல்ல? இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லுகின்ற பொழுது எதையும் கொண்டு செல்வதில்லை. ஆனால் மனிதன் போடுகின்ற சண்டைகள் எல்லாம் பேராசையினுடைய அடிப்படையிலே. மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, மண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், மாறாக விண்ணுலகிலே உங்களுடைய செல்வத்தை சேர்த்து வையுங்கள் என்று தெளிவாக சொல்லுகிறார். ஆம், ஆசையே துன்பத்திற்கு காரணம், பேராசை பெரும் நஷ்டம். என்றைக்காவது பறவைகளும் விலங்குகளும் கண்ணீர் விட்டு அழுவதை பார்த்திருக்கிறீர்களா?
எங்காவது பறவைகளும் விலங்குகளும் கண்ணீர் விட்டு அழுவதை நாம் பார்த்திருக்கிறோமா? ஒருவேளை ஊளையிட்டிருக்கும், சத்தமிட்டிருக்கும் நாய்கள். ஆனால் கண்ணீர் விட்டு அழுவதை பார்க்க முடியாது. ஏனென்றால் அதற்கு ஆசை என்பதே கிடையாது, பேராசை என்பதே கிடையாது. மனிதனுக்கு ஆசைகளும் பேராசைகளும் அதிகரிக்க அதிகரிக்க கவலையும் கண்ணீரும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அதான் உண்மை. மனிதனுக்கு பேராசையும் ஆசையும் அதிகரிக்க அதிகரிக்க கவலையும் கண்ணீரும் மனிதனை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய உலகத்திலே நடக்கின்ற ஒன்றாக நாம் பார்க்கிறோம். விவிலிய அடிப்படையிலே பேராசை என்பது அதிகம் சேர்க்கும் மனநிலை மட்டுமல்ல, அதைவிட கடவுளை விட சொத்தை, பணத்தை, அதிகாரத்தை முதன்மைப்படுத்துவதுதான் முக்கியமாக இருக்கிறது. கடவுளை விட சொத்தையும் பணத்தையும் அதிகாரத்தையும் நாம் முக்கியப்படுத்துவதில் தான் நம்முடைய பேராசை இருந்து கொண்டே இருக்கிறது. கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உலக போக்கிலான உங்கள் இயல்புக்குரிய பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள். பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த பேராசையை ஒழித்து விடுகின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதத்துக்குரிய வாழ்வாக மாறுகிறது என்று. அன்புக்குரியவர்களே, இந்த பேராசையினால் ஏற்படும் விளைவுகள் என்ன, பேரழிவு என்ன என்று விவிலியத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது, பேராசை மனிதனை, குடும்பத்தை, சமூகத்தை எவ்வாறு அழிக்கிறது என்று பார்க்க வேண்டும். இது விவிலிய அடிப்படையிலே பேராசையினால் மனிதன் எவ்வாறு அழிந்து போகிறான் என்று சொல்வதற்கு தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்து படிக்கின்ற பொழுது, ஆதாம் ஏவாள் பாம்பு அவர்களை ஏமாற்றுகிறது, நீயும் கடவுளாக மாறலாம் என்று சொல்லுகிறது. எனவே ஆதாமும் ஏவாளும் பேராசையினால் கடவுள் உண்ணக்கூடாது என்று சொன்ன அந்த கனியை உண்டுகின்றார்கள். எனவே அவர்கள் பேராசையினால் இவ்வுலகத்தில் பாவத்திற்கும் வீழ்ச்சிக்கும் ஆளாகி விடுகிறார்கள் பேராசையினால். எனவே கடவுள் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடிந்ததா என்றால் இல்லை. எனவே ஆதாம் ஏவாள் பேராசைக்கு ஆளான காரணத்தினால் அவருடைய வாழ்வு அங்கு கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. இரண்டாவதாக யோசுவா புத்தகத்திலே ஏழாம் அதிகாரத்தை எடுத்து படிக்கின்ற பொழுது, செராக்கின் மகன் ஆக்கான் என்பவன் அழிவுக்குரிய ஒரு அழகான பாபிலோனிய உள்ளாடை மேலாடையையும் நூற்றி ஒரு கிலோ முன்னூறு கிராம் வெள்ளியையும் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் தங்க கட்டிகளையும் அவற்றின் மீது ஆசை கொண்டு அவற்றை எடுத்து மறைத்து வைத்துக் கொள்கிறான். அதை தரையில் வைத்து புதைத்து விடுகிறான். அவன் தடை செய்யப்பட்ட பொருட்களை அங்கு எடுத்து மறைத்து வைத்து, பேராசையின் பேரிலே எடுத்து மறைத்து வைத்ததால் அவனுடைய குடும்பம் முழுவதும் அழிந்து விட்டதாக யோசுவா ஏழாம் அதிகாரம் தெளிவாக சொல்லுகிறது. பொருள் ஆசைக்கு நாம் செல்லுகின்ற பொழுது நம்மை மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகளையும் அழித்து விடும். அதான் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஊர்பணத்தை தின்னா வாயில மண்ணு. செராக்கின் மகன் ஆகான் அவன் ஆசைப்பட்டான், தங்க கட்டிகளையும் வெள்ளிகளையும் தரையிலே புதைத்து வைத்தான், குடும்பம் முழுவதும் அழிந்து விட்டது. எனவேதான் சொல்வார், எங்க அப்பா அடிக்கடி சொல்வார், ஊர்பணத்தை தின்னா வாயில மண்ணு என்று. எனவே பேராசைக்கு ஆளாகின்ற பொழுது குடும்பம் முழுவதுமே அழிந்துவிடும் என்பதை விவிலியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக இரண்டு சாமுவேல் புத்தகத்திலே பதினொன்று பனிரெண்டாம் அதிகாரங்கள் தெளிவாக சொல்லுகிறது. தாவீது உரியாவின் மனைவி பத்சேபாவுடன் உறவு கொள்கிறான். காம பேராசை நிரம்பி வழிகின்ற பொழுது அவன் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதில்லை, சாபத்துக்கு ஆளாகி விடுகிறான். தாவீதினுடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடந்தது. காம பேராசையினால் நீதியும் சமாதானமும் அவனுடைய வாழ்க்கையிலே இழந்து விடுகிறான். மீண்டும் அவன் அழுகிறான், புலம்பி அழுகிறான், கடவுளிடத்திலே ஒன்றிணைகிறான். நான்காவதாக மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு வரை இறைவசனங்களை படிக்கிறோம். யூதாஸ் பண ஆசை கொண்டு முப்பது வெள்ளி காசுக்காக நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தான். அவனுடைய வாழ்வு என்னானது? அவனுடைய வாழ்வு என்னானது? முப்பது காசுக்காக துரோகமும் துயரமும் நிறைந்த வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கையாக இருந்து இறுதியில் தன்னுடைய வாழ்க்கையை அவன் மாய்த்துக் கொள்கிறான். எவ்வளவு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஆயிரம் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். மனிதனுடைய வாழ்க்கையிலே மன நிம்மதி இல்லை. யூதாஸ் வாழ்க்கையிலே மன நிம்மதி இருந்ததா? பேராசை. ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே துரோகம்தான் இருந்தது. இதைத்தான் இன்றைய முதல் வாசகமும் நமக்கு தெளிவாக கற்றுத்தந்தது. பொருள் ஆசை உள்ளவர்கள் ஒரு பொழுதும் வாழ்வு வாழ்வுக்குரியவர்கள் அல்ல என்று. அன்புக்குரியவர்களே, இதற்காகத்தான் இயேசு எச்சரிக்கை கொடுக்கிறார். இயேசு இந்த பேராசையை களைவோம், பேரழிவை தவிர்ப்போம் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். பேராசையை தீவிரமாக எச்சரிக்கிறார். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் அது வசனத்தை நாம் படிக்கின்ற பொழுது, எல்லா வகை பேராசைக்கும் இடங்கொடாதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பவரினால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதனால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. நூற்றுக்கணக்கான பட்டாடைகளை அல்லது நூற்றுக்கணக்கான தங்க கட்டிகளை வைத்திருப்பதனால் வாழ்வு வந்து விடாது. இதைத்தான் கடவுள் என்று சொல்கிறார். எச்சரிக்கையாக இருங்கள், வேறு ஒன்றுமல்ல. இந்த நாட்டினுடைய தலைவர்களை பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ சொத்துக்களையும் சுகங்களையும் சேர்த்து வைத்திருந்தார்கள். ஆனா கடைசியில் எதையாவது கொண்டு போனாங்களா? கொண்டு போனாங்களா? இல்லை. எனவேதான் கடவுள் சொல்கிறார், மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதனால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது, மன மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டாவதாக லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை இறைவசனங்களை படிக்கின்ற பொழுது பெரு பணக்காரனுடைய உவமை நமக்கு தெரியும். பெரிய பணக்காரன் சொல்கிறான், நான் தலைமுறைக்கு தலைமுறையாக சேர்த்து வைத்திருக்கிறேன், நெஞ்சே நீ ஆர்ப்பரி என்று சொல்கிறான். ஆனால் கடவுள் சொல்கிறார், நீ அளவுக்கு அதிகமாக சேமித்து வைத்திருக்கிறாய், இன்று இரவே உன்னுடைய உயிரை நான் எடுத்துக் கொள்வேன். அனுபவிக்க முடிந்ததா? அனுபவிக்க முடிந்ததா? இல்லை. செல்வமும் பொருளும் இருப்பதால் ஒரு மனிதனுக்கு வாழ்வு வந்துவிடவே விடாது என்று ஆணித்தரமாக சொல்லுகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, பேராசைக்கு மாற்று வழிகள் தான் என்ன? இந்த பேராசையை எப்படி நாம் களைவது, தவிர்ப்பது என்று படிக்கின்ற பொழுது முதலில் நமக்கு இருக்கக்கூடிய ஒன்று, வாழ்க்கையில் வாழ்க்கையில் திருப்தி இருக்க வேண்டும். வாழ்க்கையில் திருப்தி இருக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, பொருள் ஆசையை விலக்கி வாழுங்கள், உள்ளதே போதும் என்ற மனநிலையோடு வாழுங்கள், ஏனெனில் ஒரு பொழுதும் கடவுள் உன்னை கைவிடவே மாட்டார். கடவுள் ஒரு பொழுதும் நம்மை கைவிடவே மாட்டார். செடியை படைத்த கடவுள் தண்ணீர் ஊற்றாமல் போவதில்லை என்பது போல கடவுள் தன்னுடைய சாயலாக படைத்த நம்மை ஒரு பொழுதும் அவர் கைவிடவே மாட்டார். எனவே சொல்கிறார், திருப்தியோடு போதும் என்ற ஒரு மனநிலையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் பேராசையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கான வழி என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். திருப்தியோடு இருப்பவற்றை போதும் என்ற ஒரு மனநிலையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது போதும் என்ற மனநிலையோடு வாழ்றதுக்கு ரெடியா இருக்கிறோமா? எங்கடா குடு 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 என்று கொடுக்கின்ற ஒரு மனநிலையோடு தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை தங்கச்சிக்கு ஒரு அக்காவுக்கு ஐம்பது பவுன் கொடுத்துட்டா தங்கச்சி எனக்கு ஐம்பது பவுன் போதும்னு நான் சொல்றா, அவளுக்கு ஐம்பது பவுன் கொடுத்தல எனக்கு அறுபது பவுன் கொடு, அப்படித்தானே சண்டை போடுறோம்? அப்படித்தானே சண்டை போடுறோம்? திருப்தி இல்லை மனிதனுக்கு, திருப்தி இல்லாத வாழ்வு.
இரண்டாவதாக கடவுள் சொல்கிறார், பேரழிவிலிருந்து பேராசையிலிருந்து தப்பிக்க வேண்டுமா? பகிர்வும் தாராள மனப்பான்மையும் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அருமையாக சொல்வார், ஈகை குணமுள்ளோர் வளம்பட வாழ்வார்கள். ஈகை குணமுள்ளவர்கள் வளம்பட வாழ்வார்கள். எனவே குடிநீர் கொடுங்கள், குடிநீர் பெறுவீர் என்று சொல்கிறார். குடிநீர் கொடுங்கள், நீங்கள் குடிநீர் பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்கிறார். எனவே ஒரு பகிர்வு, தாராள ஒரு தாராள மனப்பான்மையோடு வாழுகின்ற பொழுது பேரழிவு என்ற பேராசையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார். மூன்றாவதாக சொல்கிறார், நீதியும் கருணையும் கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மீகா எழுதிய புத்தகத்திலே ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் தெளிவாக சொல்கிறது, ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு சுட்டி காட்டி இருக்கிறார் அல்லவா? நேர்மையை கடைபிடிப்பதையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளாகிய ஆண்டவர் முன் தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர எதை நீ ஆண்டவர் உன்னிடம் தரப்போ கேட்கப் போகிறார்? எனவே சொல்கிறார், நீதியும் கருணையும் தாழ்ச்சியும் பொறுமையும் தான் நம்மை பேராசை என்ற பேரழிவில் இருந்து நம்மை காக்கும் என்று சொல்லுகிறார். நான்காவதாக சொல்வார், கடவுளை மட்டுமே நாடுங்கள், கடவுளை மட்டுமே நம்புங்கள், வேறு எதையும் நம்பாதீர்கள் என்று சொல்வார். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அனைத்துக்கும் மேலாக கடவுளது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையதையும் நாடுங்கள், அவை அனைத்தும் உங்களுக்கு மறு உலகில் சேர்த்து கொடுக்கப்படும் என்று. எனவே கடவுளை மட்டும் நாடுங்கள் என்று சொல்கிறார். சொத்துக்களை சேர்த்து வைப்பதில் அல்ல, கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஆளுகின்ற பொழுது கடவுள் ஆயிரம் மடங்கு நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே செல்வார் என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைய சமூக சூழலிலே நம்முடைய பேராசையை எப்படி தவிர்ப்பது, இந்த கால சூழ்நிலையிலே நம்முடைய பேராசையை எப்படி தவிர்ப்பது என்று பார்க்கின்ற பொழுது நுகர்வு கலாச்சாரங்கள், இன்று நம்முடைய கலாச்சாரங்கள் எல்லாம் நுகர்வு கலாச்சாரங்களாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆசைக்கு மேல் ஆசை, பேராசைக்கு மேல் பேராசை என்று சொல்லி நுகர்வு கலாச்சாரத்திலே நம்முடைய பிள்ளைகளும் நகர்ந்து கொண்டே சென்றிருக்கிறார்கள். இந்த நுகர்வு கலாச்சாரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். முன்னாடியெல்லாம் வேற ஒண்ணுமே இல்லாம நம்மளாம் ஸ்கூலுக்கு போயிருப்போம், டெஸ்க்கு பெஞ்சு இருந்திருக்கும், அப்படித்தானே? நம்ம ஸ்கூலுக்கு போகும்பொழுது வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிஃபார்ம் இருக்கும், ட்ரௌசர். அந்த ட்ரௌசரை போட்டிருப்போம். ஒரு ட்ரௌசர் அழுக்கானோன்னு அடுத்த ட்ரௌசரை போடுவோம். ரெண்டு ட்ரௌசருக்கு மேலே இருக்கவே இருக்காது, மூணு ட்ரௌசர். ஆனால் அந்த ட்ரௌசருக்கு பின்னாடி ட்ரெஸ்கில் உட்காந்து என்ன செஞ்சிருப்போம், உட்காந்து உட்காந்து அதை தேய்ச்சி பெரிய ஓட்டை இருக்கும்.
பெரிய ஓட்டை இருக்கும் பின்னாடி. அந்த ஓட்டை, ஐயோ என் பிள்ளைக்கு பின்னாடி ஓட்டை இருக்குதே, அந்த ஓட்டையை மறைக்கிறதுக்காக நம்ம அம்மா என்ன செஞ்சிருப்பாங்க, என் பிள்ளைனுடைய மான கௌரவம் போய்விடக் கூடாது என்பதற்காக ஊசி நூலை வச்சு நல்லா தச்சு கொடுத்துருப்பாங்க. என்ன, ஓட்டை தெரியக்கூடாது, ஓட்டை தெரியக்கூடாது. இன்னைக்கு நுகர்வு கலாச்சாரத்துல பேண்ட் அந்த கிழிச்சு போட்டு ட்ரௌசரை போட்டுட்டு போனா சொல்லலாம் கிறுக்கன் போறாங்க பாரு சொல்லிட்டு. இன்னைக்கு எத்தனை கிறுக்கமார்க ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்கான்னு பாருங்க. பேண்டை கிழிச்சு போட்டுட்டு திர்றாங்க, சட்டையை கிழிச்சு போட்டுட்டு திர்றாங்க. கேட்டா ஸ்டைலு. அவ்வளவு கிறுக்கு பயலா இருக்காங்க நோட்ல. உண்மைதானங்க சொல்றேன், நான் பொய்யா சொல்றேன்? பேண்டை கிழிக்கிறான், சட்டையை கிழிக்கிறான், ட்ரௌசரை கிழிக்கிறான், பிளவுஸை கிழிக்குது. இதுதான் நுகர்வு கலாச்சாரம். இது பேராசையினால் வரக்கூடிய ஒன்று. பேராசையினால் இதை தவிர்க்க வேண்டும் என்றுதான் கடவுள் சொல்கிறார். இதை தவிர்க்க வேண்டும் என்று. இரண்டாவதாக கடவுள் உலக போக்கின்படி கடவுள் சொல்வார், ஊழல்கள், சுற்றுப்புற சூழல்கள், அழிவு இவற்றிலிருந்து நாம் சமூக நலன் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்று சொல்கிறார். மூன்றாவதாக சொல்வார், எளிமையான வாழ்வு, ஒரு பொறுப்புணர்ச்சி உள்ள ஒரு வாழ்வு, பகிர்வு வாழ்வு என்று சொல்வார். இதைத்தான் மார்க்கு நற்செய்தி எட்டு முப்பத்தி ஆறு தெளிவாக சொல்லும். ஒருவர் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பதினால் என்ன பயன்? தன்னுடைய ஆன்மாவை இழப்பதினால் என்ன பயன்? கேள்விகளை கேட்டு பார்ப்போம். எனக்கு பேராசை எங்கிருந்து தோன்றுகிறது? ஒரு மனிதனுக்கு பேராசை எங்கிருந்து தோன்றுகிறது? அது என்னையும் மற்றவர்களை எப்படி பாதிக்கிறது? பேராசை மனிதனை சுயநலத்தில் மூழ்கடித்து குடும்பம், சமூகம், சூழல் இவை அனைத்திற்கும் பேரழிவை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அதற்கு மாறாக நாம் வாழக்கூடிய வாழ்வு அளவோடு வாழ கற்றுக்கொள்வோம், பகிர்வோடு வாழ கற்றுக்கொள்வோம், நன்றி உணர்வோடு வாழ கற்றுக்கொள்வோம், அமைதியோடு வாழ கற்றுக்கொள்வோம். தேவையை மட்டுமே உணர்ந்து ஆசைக்கு மேல் ஆசை வேண்டாம். தேவையானதுக்கு மட்டுமே நாம் வைத்துக் கொண்டு அதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்கிறார். இரண்டாவதாக, குடும்பத்திலே பொருளை விட மனித உறவுகளை நாம் முக்கியத்துவம் கொடுங்கள் என்று சொல்கிறார். பொருளை விட மனித உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது நம்முடைய பேராசைகள் அழிந்துவிடும் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, இறுதியாக சொல்கிறேன், இந்த பேராசையை தவிர்ப்பதற்கு குடும்பத்திற்கு ஒரு முக்கியமான ஒன்று. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைந்த வீடுகள், உடையாத உறவுகள். ஓலை குடிசை, ஓட்டு வீடு, ஒரு அரங்கு வீடு. அந்த அரங்கு வீட்டில தான் நம்ம வீட்டுல கல்யாணம் வந்தா சித்தப்பா வீட்டு பிள்ளைங்க, பெரியப்பா வீட்டு பிள்ளைங்க, அத்தை வீட்டு பிள்ளைங்க, மாமா வீட்டு பிள்ளைங்க எல்லாரும் அதே ரூம்ல உண்டு புரண்டு படுத்திருந்தோம். டாய்லெட்டுக்கு தெக்க ஓடுவோம், வடக்க ஓடுவோம். இதை தாண்டி வேற எதுவா இருந்துச்சா? இல்லையே. உடைந்த வீடுகள், உடையாத உறவுகள்.
இன்று உடையாத வீடுகள், உடைந்த உறவுகள். அதான உண்மை, அதானங்க உண்மை. உடையாத வீடுகள், உடைந்த உறவுகள், பேராசை, மனிதனுடைய பேராசை, குடும்ப சூழல்கள் எல்லாம் அற்று போகிறது என்றால், உறவுகள் எல்லாம் என்று ஒன்றுமில்லாமல் போகிறது என்றால் இதுதான் காரணம். பேராசை, பேராசை. உடையாத வீடுகள், உடைந்த உறவுகள். என்ன பயன்? என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல? எனவேதான் சொல்கிறேன், பேராசைகளை களைவோம், சமூகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பகிர்வையும் பொறுப்புணர்ச்சியை நாம் நமதாக்கிக் கொள்ளுவோம். அளவில்லாத சுரண்டல்களையும் ஊழல்களையும் தவிர்த்து இயற்கையை காப்பாற்றி நம்முடைய குடும்பத்தையும் நாம் காப்பாற்றுவோம். அப்பொழுது கடவுள் தொடர்ந்து நம்மை உயர்த்துவாரே அன்றி தாழ்ந்து போக விட மாட்டார். நீ ஆயிரம் மடங்கு கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாரே தவிர ஒரு பொழுதும் கடவுள் உன்னை வாலாக்கவே மாட்டாரே தவிர தலையாக்குவார். உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இறை ஆசீரோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.